அனைவருக்கும் காலை வணக்கம். ஸோ டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா சிலபஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு திருக்குறள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம், ரைட்டா? நமக்கு கிட்டத்தட்ட வந்து டிஎன்பிஎஸ்சி பாடத்திட்டத்தில் திருக்குறள் தொடர்பான செய்திகள், மேற்கோள்கள், தொடரை நிரப்புதல். அவங்க பாருங்கள், அவங்க கொடுத்துருக்கிறது என்ன கொடுப்பாங்கன்னா திருக்குறள் தொடர்பான செய்திகள், மேற்கோள்கள், தொடரை நிரப்புதல், இப்படி தான் அவங்க வந்து இருபத்தஞ்சு அதிகாரம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அன்பு, பண்பு, கல்வி, கேள்வி, அறிவு, அடக்கம், ஒழுக்கம், பொறை, நட்பு, வாய்மை, காலம், வழி, ஒப்புரவறிதல், செய்நன்றி, சான்றாண்மை, பெரியாரை துணைக்கோடல், பொருள் செயல்வகை, வினைத்திட்பம், இனியவை கூறல், ஊக்கமுடைமை, ஈகை, தெரிந்து செயல்வகை, இன்னா செய்யாமை, கூடா நட்பு, உளவு. ஸோ இப்படி ஒரு இருபத்தஞ்சு அதிகாரம் கொடுத்துருக்காங்க. இந்த அதிகாரத்தில் இருக்கிற திருக்குறளை நீங்கள் தெளிவாக இருந்தீங்கன்னா திருக்குறள் சார்ந்து கொஸ்டின்ஸ் கேட்கும்போது நீங்கள் வந்து ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ண முடியும். பொதுவாக இதில் இருக்க இருபத்தஞ்சு அதிகாரங்கிறது இப்போ திருக்குறளை பொறுத்தளவுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குரு திருக்குறளையும் அழகாக மனப்பாடமாக சொல்கிற எவ்வளோ பிள்ளை இருக்காங்க, ஸ்கூல் பிள்ளைய கூட சொல்கிறாங்க. பட் நம்ம டிஎன்பிஎஸ்சியில் நமக்கு கம்மியாக தான் கொடுத்துருக்காங்கிறத நம்ம வெறும் இருபத்தஞ்சு அதிகாரம் இரநூத்தம்பது திருக்குறள் தான். அதுலேயும் ஸ்கூல் புக்கில் வந்து இது சார்ந்து இருக்கும்போது அது ஸ்கூல் புக்கில் இருக்கிறத மட்டும் நல்லா தெரிஞ்சு நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போனாலே போதும். நம்ம வெளியே போய் கூட படிக்கணும். இப்போ சில இதில் வந்து பார்த்திங்கன்னா கூடா நட்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸ்கூல் புக்கில் ஒரு மூணு குறள் தான் இருக்கும், பத்து குறள் தான் வரணும். ஆனால் ப அதுக்காக வெளியே போய் படிக்கணும்ல, இருக்கிற குறளை ஒழுங்காக படிச்சுட்டு போனாலே போதும். அந்த கண்டென்ட் என்ன, அந்த குறள் என்ன சொல்ல வருது, அதோடைய கரு மையக்கரு என்ன, அந்த குறளில் இருக்கிற ஏதாவது சொற்பொருள் இருக்கா, இது மட்டும் தெரிஞ்சாலே போதுமானது, ரைட்டாப்பா? ஸோ அது ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிற ஒரு டைம் டேபிள் படி எடுத்திருப்போம். பார்த்தீங்கன்னா தெரியும், அது அறத்துப்பால் சார்ந்து பொருட்பால் சார்ந்து எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறதே நாங்கள் எடுத்திருப்போம். புரியுதா உங்களுக்கு? ஸோ அப்படிங்கிற போது அன்புடைமை ஓல்டு புக்கு தான் பார்த்தீங்கன்னா நிறைய கவர் பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நியூனா நியூ புக்குன்னு போட்டிருப்பேன். ஆனால் பாருங்கள், ஓ இப்போ மிச்சது ஸ்டாண்டர்ட் மட்டும் போட்டிருக்கல, அது ஃபுல்லாக ஓல்டு புக்கு தான். அது ஃபுல்லாக இங்கே பாருங்கள். இப்போ அன்புடைமை தான் நம்ம பார்க்க போகிறோம். அது வந்து சிக்ஸ்த்து பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்கு தான், ரைட்டாக? பேஜ் நம்பர் முதற்கொண்டு போட்டிருக்கேன், பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இது ஃபுல்லாகவே ஓல்டு புக்கு தான் வரும், இது வரைக்குமே ஓல்டு புக்கு தான். இந்த இன்னா செய்யாமை ஈகை இது மட்டும் கொஞ்சம் நியூ புக்கில் வரும், ரைட்டாக உங்களுக்கு? ஸோ அப்போ அதுலேயும் பாருங்கள், ஒரு மூணு டு அஞ்சு குறள் மட்டும்தான் இருக்குது, ஃபுல் குறள் கிடையாது. அப்போ இப்படி தெரிஞ்சுக்கணும் பொது பொதுவாக. ஸோ அதனால் இந்த டேட்டா வந்து உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ பொருட்பாலை பொறுத்தளவுக்கு அதுவும் ஓல்டு புக்கு தான் கம்ப்ளீட்டாக. நியூ புக்குன்னு வரும்போது எல்லா குறளும் கொடுத்துருக்க மாட்டாங்க, குறிப்பிட்ட குறள் மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. இப்போ ஊக்கமுடைமையில் பாருங்கள், அஞ்சு ஆறு ஏழு எட்டு இவ்வளோ தான், ஒரு குறிப்பிட்ட குறள் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் எது கொடுத்துருக்காங்களோ அதை நல்லா தெரிஞ்சுக்கிறது சிறப்பு. ஃபஸ்ட் எடுத்தோன்னே என்னென்னு தெரியல, அன்பு அப்படிங்கிறத ஆரம்பிக்கிறோம். நம்ம இருபத்தஞ்சு அதிகாரத்தையும் நம்ம வந்து அதுக்காக இருபத்தஞ்சு நாளைக்கு ஒவ்வொரு அதிகாரம் அப்படிலாம் கிடையாது. இது எவ்வளோ ஷார்ட்டாக நம்ம ஒரு டென் டேஸ்க்குள்ளே டெய்லியும். இப்போ ஃபஸ்ட் நாள் நான் என்ன பண்ண போகிறேன்னா அன்புடைமை மட்டும்தான் நடத்த போகிறேன். அடுத்து இனியவை குறள் இருக்குது, ரைட்டா? இப்போ எடுத்தோன்னே நிறைய படிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க, போர் அடிச்சிருச்சுன்னா திருக்குறள் வந்து அப்புறம் இதாயிரும். திருக்குறளை வந்து எப்படி படிக்கணும்னு ஒன்று இருக்குது, அது எப்படி புரிஞ்சுக்கணும், எக்ஸாமில் நமக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணணும்னு இருக்குது. ஸோ காலத்தோட காலமாக அப்படியே டைம் பாஸ் மாதிரி, அது டைம் பாஸ்னால் எப்படி சொல்லணும்னா நமக்கு வாழ்க்கைக்குரியதான் திருக்குறள் இருந்தாலும் அந்த மார்க் பேஸ் பண்ணி அப்படியே டயத்தோட டைமாக படிச்சுட்டு போயிடணும். அதான் ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் மாதிரி, ரைட்டா? ஸோ இன்றைக்கி ஒரு பத்து குறள் பார்ப்போம், நாளைக்கு ஒரு இருபது குறள் பார்ப்போம், அதுக்கப்புறம் ஒரு முப்பது குறள் பார்ப்போம், அதுக்கப்புறம் நாற்பது குறள் பார்ப்போம். சீக்கிரம் முடிஞ்சு போயிடும்.
ஒரு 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 பத்து நாளில் உங்களுக்கு சீக்கிரம் முடிஞ்சிடும். ஸோ அந்த அடிப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கணும். ரைட்டாப்பா? ஸோ திருக்குறள் அப்படிங்கிறது நான் ஏற்கனவே நடத்தி தரேன்னு நானே சொல்லியிருந்தேன். அன்புடைமை இன்றைக்கி காலைல நீங்கள் பார்க்குறது என்னது? திருக்குறள் அன்புடைமைன்னு பார்க்க போகிறீங்க. இந்த குறளை கொடுத்து இது எந்த அதிகாரம்னு கூட கேட்பாங்க சில நேரம். ஒரு குறளை கொடுத்துட்டு இது எந்த அதிகாரத்தின் கீழே வரும், அது ஈஸியாக வந்து அந்த இடத்துல ஸ்பாட் மைண்டில் அடிச்சிருவான். இருந்தாலும் குழு பார்த்துட்டு போனால் நல்லது. இதில் இருக்கிற எல்லா பாடல் வரலையும் அன்பு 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 அன்புன்னு இருந்துக்கிட்டே இருக்கும். அதான் அன்பு. ரைட்டா? ஸோ அன்புடைமைன்னு எடுத்துக்கிட்டா அப்போ அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். அப்போ முதல் சொற்பொருளை தெரிஞ்சுக்கணும். ஆர்வலர் அப்படின்னா ஒரு அன்புடையவர் தான் ஆர்வலர். புன்கணீர் அப்படின்னா துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர், ஒரு துன்பத்தை பார்த்து பெருகும் கண்ணீர். பூசல் தரும் அப்படின்னா வெளிப்பட்டு நிற்கும். பூசல்னா பூசிட்டா உள்ளதானே சார் நிற்கும். பூசல் தரும், நல்லா பூசிட்டா வெளிப்பட்டு நிற்கும். நல்ல பில்டிங் வெளியே தான் தெரியும். அந்த மாதிரி பூசல் தரும்னா வெளிப்பட்டு. அப்போ சொற்பொருள் தெரிஞ்சிருச்சு. என்ன சொல்கிறாங்கன்னா அன்பை அடைத்து வைக்க தாழ்பால் இல்லை. உண்மையாகவே அது அன்புக்குரியவரின் துன்பத்தை பார்த்ததும் அன்பு கண்ணீராக வெளிப்பட்டு நிற்கும். நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க ஏதாவது துன்பத்தில் நிற்கிறாங்கன்னு இப்போ இப்போ நான் ஒரு தகப்பனார், என் மகன் இருக்குது, என் மகன் ஒரு இடத்துல கஷ்டப்பட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி அழுகிறத பார்த்தா ஒரு தகப்பனாரால் முடியுமா? தாழ்பால் போட்டு நான் அடைச்சி வைக்க முடியுமா? என்னை அறியாமல் என் க அந்த கண்ணீர் வந்து வெளிப்பட்டு நிற்காதா? ஸோ அந்த மாதிரி தான் பெத்த பிள்ளைய கஷ்டப்படுறத பார்த்து எத்தனை தாய் தகப்ப எத்தனை பேர் அழுதுருக்காங்க. ஸோ அதுதான் அன்பை அடைத்து வைக்க தாழ்பால் இல்லை. கஷ்டப்படுறதுன்னு பார்த்து இல்லை, அந்த அன்பு அப்படி இருக்கும். அன்புக்கு உரியவங்க ஒரு துன்பத்தை பார்த்ததும், அன்புக்கு உரியவரின் துன்பத்தை பார்த்ததும் அன்பு கண்ணீராக வெளிப்பட்டு நிற்கும். புரியுதா உங்களுக்கு? ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக படித்து பாஸ் பண்ணிடுங்க. ரைட்டா? அன்பு இதை ஸோ திருக்குறள் மனப்பாடம் நமக்கு இது மறக்கவே மறக்காது. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் அப்படின்னா அந்த தாள்னாலே அடைச்சி வைக்க முடியாது அப்படிங்கிறதானே. ரைட்டு. அடுத்தது பாருங்கள், அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அப்போ என்புனாலே எலும்பு தான். என்புனாலே என்னது? எலும்பு. இப்போ அன்பு அன்பு இல்லாதவர் எல்லா பொருளும் இது எனக்கு தான், அது எனக்கு தான், இது எனக்கு தான் எல்லாமே நினைப்பாங்க. ஆனால் அன்பு உடையவர்கள் உடல் பொருள் ஆவி ஆகிய அனைத்தும் பிறர்க்கென எண்ணுவர். அந்த உடல் பொருள் ஆவியை தான் எலும்பு, அந்த என்புங்கிறாங்க. என்பு எலும்பு அந்த உடல் பொருள் ஆவியை குறிக்கிறது. அப்போ பார்த்தீங்களா? இப்போ நீங்கள் சொ இப்போ நான் நீங்கள் நினச்சிக்காங்க, அன்பு நீங்கள் உள்ளவரா இல்லை அன்பு இல்லாதவரான்னு பார்த்துக்காங்க. ரைட்டா? Right, okay. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது அன்பில்லார், இது ரொம்ப ஈஸியானது தான். அடுத்து அன்போடு இயந்த வழக்கு என்ப. வழக்கு என்பது வாழ்க்கை நெறி. வழக்குங்கிறது இன்னொரு இடத்துலையும் வரும், ரெண்டு இடத்துல வரும். வழக்கு அப்படின்னா ஒரு வாழ்க்கை நெறி. வழக்கு போடுங்க அப்படின்னு சொல்லுவோம்ல, அது வந்து கோர்ட்டில் போடுறது. அந்த மாதிரி வழக்கு என்பது ஒரு வாழ்க்கை நெறி. உண்மையாவேங்க முடிஞ்ச வரைக்கும் பிரச்சனை இல்லாமல் வாழ்வது ரொம்ப சிறந்தது. வழக்குன்னு போனால் வாழ்க்கையில் நெறி தவறி போயிடும், ரொம்ப கஷ்டத்தில் போயிடுவோம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம சமாதானமாக போகிறது, சரி பண்ணிக்கிறது, நம்மளை நம்ம சரி பண்ணிக்கிறது, எதுக்கு வீண் வம்பு அப்படின்னு நம்ம நீட்டாக வாழ பழகிக்கிட்டால் தான் ரொம்ப நல்லது. ரைட்டா? ஸோ அன்போடு இயந்த, இயந்தன இணைந்த வழக்கு என்ப ஆறுயிர்க்கு என்போடு இயந்த தொடர்பு. அதே என்பு வந்திருக்கு. அப்போ என்புனால என்ன தான்? எலும்பு தான். ஆறுயிர்னா அருமையான உயிர். ஸோ உடம்போடு உயிர் இணைந்திருப்பதனைப் போல வாழ்க்கை நெறியோடு அன்பு இணைந்திருக்கிறது.
இப்போ உடம்பு இருக்குது, உடம்போட என்ன இணைஞ்சிருக்கு? உயிர் இணைஞ்சிருக்கு. அது மாதிரி நம்ம வாழ்க்கையில் அன்பு நமக்கு எப்பயுமே இணைஞ்சு தான் இருக்குது. அதான் இயந்த இயந்தன்னு வந்திருக்கும், இணைந்து இருக்கிறது, இணைந்து இருக்கிறது. அடுத்து அன் பார்த்தோன்னா தெரிஞ்சிடும். இது கூட மையக்கரு அப்படின்னு என்ன கேட்பாங்கன்னா, உடலும் உயிரும் இணைந்திருப்பது போல் அன்பும் வாழ்க்கை நெறியோடு இணைந்திருக்கிறது, அதான் மையக்கரு. அடுத்து அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பு என்னும் நாடா சிறப்பு. இது கூட புரிஞ்சிருச்சுங்க. இன்னும் சில திருக்குறள்லாம் நிறையாது என்ன சொல்ல வராருன்னே புரியாது, ஆனால் சொற்பொருளை வச்சு பிடிச்சிடலாம். ரைட்டா? அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பு என்னும் நாடா சிறப்பு. அன்பு விருப்பத்தை தரும், விருப்பம் அனைவரிடம் நட்பு கொள்ளும் பெரும் சிறப்பை தரும். அன்பு ஒரு விருப்பத்தை தரும், நல்ல விருப்பம். அந்த விருப்பம் அனைவரிடம் நல்ல நட்பு கொள்ளும் பெரும் சிறப்பை தரும். அப்போ எதுனா ஈனும் அப்படின்னா தரும், ஈனும்னா என்னது? தரும். ஈதல்னா தருதல் தானே, ரைட்டா? அது மாதிரி ஆர்வம் அப்படின்னா அது விருப்பம், ரெண்டு ஒன்று தான். வெறுப்பை நீக்கி விருப்பத்தை உண்டாக்கும் என்பது பொருள். நண்பு அப்படின்னா நட்பு, என்புனா எலும்பு, அது ரெண்டு சுழின்னு வரும். நீங்கள் பாரு பாருங்கள், என்புனா எலும்பு, என்புனா எலும்பு. இது நண்பு அப்படின்னா நட்பு, நண்புனா என்னது? நட்பு. அப்போ நண்பு என்னும் நாடா சிறப்பு. அப்போ அன்பு என்பது விருப்பத்தை தரும், விருப்பம் இருந்தால் அது பெருஞ்சிறப்பை தரும். ரைட், அதான் நாடா சிறப்பு. ஸோ அடுத்தது என்னப்பா அது என்னமோ வித்தியாசம் நிற்கிது. One second. சரி, ஓகே, ஏதோ பிடிஎஃப்ல ஒரு சின்ன மிஸ்டேக் போல் இருக்குது. ஒன் செகண்ட் திரும்ப கூட ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஓகே, அன்புற்று இப்போ ஐந்தாவது திருக்குறள். மொதல் வந்து நாலு பார்த்துட்டோம். நாடா சிறப்பு அப்படின்னு பார்த்துட்டோம். அன்பு விருப்பத்தை தரும், அது அனைவரோட விருப்பத்தை தரும், பெரும் சிறப்பை தரும் அப்படின்னு சொல்லிட்டோம். அடுத்து வந்து பாருங்கள், அன்புற்று அமர்ந்த வழக்கு. வழக்குன்னு என்னது? வாழ்க்கை நெறி. வழக்கு என்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. அன்போடு பொருந்திய வாழ்க்கை நெறியை கடைபிடித்தவர் உலகத்தில் மகிழ்ச்சி உடையவர். அன்போடு வாழ்ந்தால் நல்லா மகிழ்ச்சியாக வாழலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. வையகம்னா உலகம், என்ப அப்படின்னா என்பார்கள் அப்படின்னு சொல்கிறோம். என்புனா எலும்பு, வழக்குனா வாழ்க்கை நெறி. Right, okay. So அன்புற்று அமர்ந்த வழக்கு, அதான் அமர்ந்த வழக்குனா நீ உன் வாழ்க்கையை வந்து அன்போடு அமர்ந்துட்டா இந்த வையகம் முழுகும் நீ இன்புற்றார் எய்தும். இன்புற்றார்னா அந்த மகிழ்ச்சிங்கிறது தான் இன்புற்றார் எய்தும் சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ரைட்டாப்பா? ஸோ அடுத்து அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அரியார் மரத்திற்கும் அதே துணை. அறத்திற்கு எப்படின்னா அன்பு அறத்தை மட்டும் சார்ந்தது என்று கூறுவோர் அறியாதவர். வீரத்திற்கும் அன்பு தான் துணை. நல்ல அன்பு தான் துணை. இப்போ நீங்கள் ட்ரிபிள் ஆர்னு ஒரு படம் பாருங்கவேன், ரெண்டு பேரும் நல்லா அன்பாக பழகிடுவாங்க. அதனால தான் உடனே அந்த ஒரு சின்ன பையன் தீயில வந்து விழுந்து கிடக்கும்போது கரெக்டாக ரெண்டு பேரும் இணைஞ்சு காப்பாற்றுவாங்க. அது ஒரு வீரம்தான். ஸோ அன்பு தான் வீரத்திற்கும் துணை. புரியுதா உங்களுக்கு? சரி, வீரத்திற்கும் அன்பு தான் துணைன்னு சொல்கிறாங்க. அன்பு அறத்தை மட்டும் சார்ந்ததுன்னு சொல்கிறது அறியாதவர், அதை தான் சொல்கிறாங்க. அறத்திற்கே அன்பு சார்பு என்பார் அறியார்.
மரத்திற்கும் அதே துணை. மரம்னா என்னது? வீரம் அப்படின்னு அர்த்தம். கருணை வீரம் இரண்டிற்குமே அன்பு தான் அடிப்படை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறர். என்பின என்னது? எலும்பு. ஸோ எலும்பில்லாத உயிர்களை வெயில் வருத்தி அழிப்பது போல அன்பில்லாத உயிர்களை அறம் வருத்தி அழிக்கும். அறம்னாலும் அன்பு தான்ப்பா. அன்பில்லாத உனக்கு அன்பே இல்லைன்னா அந்த அறம் என்ன செய்யும்? அறம் உன்னை வருத்தி அழிக்கும். அப்போ என்பில்லதுன்னா எலும்பில்லாதது புழு, அன்பில்லதுன்னா அன்பில்லாத உயிர்கள், அன்பில்லதுன்னா அன்பில்லதுன்னா அது அன்பில்லாத உயிர்கள் பார்த்துக்காங்க. அப்போ வெயில் போல காய்வீங்க அன்பு இல்லைன்னா. அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் தளிர்த்தற்று. அப்போ வற்றல் மரம் தளிர்த்தற்றுனாலே இங்கே வந்துடணும். கீழே சொற்பொருள் பாருங்கள். அன்பகத்து இல்லா, அன்பு ப்ளஸ் அகத்து ப்ளஸ் இல்லா, அன்பு இல்லா, அன்பு உள்ளத்தில் இல்லாதன்னு அர்த்தம். வன்பார்க்கண் அப்படின்னா வன்பால், வன்பால் ப்ளஸ் கண் அப்படின்னு அர்த்தம். வன்பால் ப்ளஸ் கண், பாலை நிலம்னு அர்த்தம். என்னது? பாலை நிலத்தில். அடுத்து தளிர்த்தற்று, தளிர்த்து ப்ளஸ் அற்று. அதை பிரிக்கிறதை எப்படி பிரிச்சிருக்காங்க பாருங்க. தளிர்த்தது போல. வற்றல் மரம் அப்படின்னா வாடிய மரம். ஸோ இப்போ பாருங்கள், பாலை நிலத்தில் உள்ள வாடிப்போன மரம் தளிர்க்காது. பாலைவனத்தில் இருக்கிற வாடிப்போன மரம் என்னது? தளிர்க்காது. சில பேர் சிடுமூஞ்சி மாதிரி சிரிக்கவே மாட்டான். எதுக்குடா இப்படி இருக்கீங்க அப்படின்னு தோண. சந்தோஷமாக இருக்கடா, இருக்க வரைக்கும் சிரிச்சு சந்தோஷமாக என்னத்தையோ போங்கடா. என்னமோ நீ ஒரு ஆயிரம் வருஷம் இருக்கிற மாதிரி, நாங்கள் என்னமோ ஒரு ஐயாயிரம் வருஷம் வாழ்கிற மாதிரி, நீ பெரிய மூஞ்சி எப்படி தூக்கி வச்சோன்னா பெரிய நீ ஒரு கலெக்டர் மாதிரி, எதுக்குடா சிரிச்ச மோமா இருந்துட்டு போங்கடா. அதுபோல் நெஞ்சில் அன்பு இல்லாத மனிதர் வாழ்க்கம் வாழ்க்கை தளிர்க்காது. அன்பே ஒருத்தட்ட இல்லைன்னா அவருடைய வாழ்க்கையே தளிர்க்காதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதான் அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் தளிர்த்தற்று. அந்த வற்றல் மரம்னாலே வாடிய மரம்னு வச்சுக்கோங்க. அப்போ பாலைவனம் உங்களுக்கு ஞாபகம் வந்துடணும், ரைட்டாப்பா? ஸோ அன்பகத்து இல்லைன்னா அன்பு ப்ளஸ் அகத்து ப்ளஸ் இல்லா, தளிர்த்தற்றுனா தளிர்த்து ப்ளஸ் அற்று, வன்பால் அப்படின்னா வன்பால் கண், வன்பார் கண்ணா வன்பால் ப்ளஸ் கண், அதான் பாலை நிலத்தில். அடுத்து புறத்துறப்பு அகத்துறப்பு. இது சூப்பர் ஒரு விஷயம். புறத்துறப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறப்பு அன்பில் அவருக்கு. அப்போ நெஞ்சில் அன்பு இல்லாதவருக்கு கை கால் முதலிய உடல் உறுப்புகள் இருந்து என்ன பயன்? உன்ட்ட ஒரு அன்பே இல்லை, நீ பெரிய உடம்பு வச்சுட்டு கை கால் இருந்து என்ன பலன்? ஒரு பயனும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ புறத்துறப்புன்னு என்னது? உடல் உறுப்புகள். அகத்துறுப்புன்னு என்னது? மனத்தின் உறுப்பு, அதாவது அன்பை சொல்கிறாங்க. எ எவன் செய்யும் என்ன பயன் அப்படின்னு அர்த்தம். புறத்துறப்பு அகத்துறப்புனாலே கை காலை வச்சு என்னடா பிரயோஜனம், நல்லா அன்பாக இருங்கடா அப்படின்னு சொல்கிற மாதிரி அது அர்த்தம். அடுத்து அன்பின் வலியது உயர்நிலை அஃதிலார்க்கு என்பு தோல் போர்த்த உடம்பு. என்புனா எலும்பு தோல், எலும்பு போர்த்த உடம்பு. அதாவது அன்பு செய்வதுதான் உடம்பில் உயிர் இருப்பதற்கு அடையாளம். அன்பில்லாதவர் உடம்பு வெறும் தோலால் மூடப்பட்ட ஒரு எலும்பு தான். ஒரு எலும்பு, எலும்பு இருக்குன்னா தோலில் அப்படியே மூடி இருக்குது, அவ்வளோதான், ஒரு எலும்பு தான், அங்கே உயிர் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காரு பாருங்க. இதில் ஆக்சுவலாக இது எல்லாமே இந்த இந்த ரிப்போர்ட்டு மாதிரியே வரும். இந்த எலும்பு, இந்த உடம்பு, இந்த கை கால், இந்த டாக்டர் மெடிக்கல் சர்டிஃபிகேட் மாதிரியே வரும் இந்த பத்தும். அடுத்து இனியவை குறள் இப்படியே பார்த்துடலாம். அப்படியே கேட்க கேட்க நல்லா இருக்கும். பட்டு அது அப்படி பார்க்கக்கூடாது. இப்போ அன்பு பார்த்துருக்கோம், அடுத்து ரெண்டு ரெண்டாக ரெண்டு ரெண்டாக பார்த்தோம்னா அது நல்ல ஸ்டோரேஜ் ஆகும். ரைட்டாப்பா? இப்போ அன்பை மட்டும் யோசிச்சுக்கிட்டே இந்த வீடியோவை நம்ம முடிச்சிடணும். அன்பு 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 சார், எலும்பு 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 சார், வழக்கு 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 சார், என்ன பயன் சார், எவன் செய்யும் சார் அப்படின்னு சொல்லி அன்பாக இருப்போம் சார். புறத்துறப்பு அகத்துறப்பு, என்னடா உடம்பு மூடி வச்சு தோல்றா அப்படி சொல்லணும். இந்த பாடல் வரி பார்த்தோன்னா, அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன். இல்லை, பாலைவனத்தில் மரம் வளரவே வளராது, வற்றி போய் கிடக்கும். அதே மாதிரி தானே அன்பு இல்லாதவன் அப்படி பார்த்தோன்னு சொல்லணும். அடுத்து என்பில் அதனை வெயில் போல. இல்லை, புழு பார்த்தீங்கன்னா எலும்பு இல்லாத புழு எப்படி வெயிலில் காயுமோ, அன்பு இல்லைன்னா நீ அப்படி தானே காய்வ. அடுத்து பாருங்க, அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார் மரத்திற்கு. இல்லை, அறம் அன்புக்கு மட்டும், அறம்ங்கிறது அன்புங்கிறது அறத்தை மட்டும் சார்ந்தது இல்லை, வீரத்திற்கும் அன்பு தான் தோண அப்படி சொல்லணும். அன்புற்று அமர்ந்த வழக்கு என்ப வையகத்து. ஏய், என்னடா பெரிய வாழ்க்கை இந்த உலகமெல்லாம், நீ நீ அன்போடு பொருந்திய வாழ்க்கை தான் இந்த கடைப்பிடிச்சேன்னா உலகத்தில் நீ தான் மகிழ்ச்சியானவனே அப்படின்னு சொல்கிறார். அடுத்து பாருங்கள், அன்பு ஈனும் ஆர்வ உடைமை அது ஈனும் நன் நண்பு நண்புன்னு என்னது? நட்பு. அப்போ அன்பு விருப்பத்தை தரும், அந்த விருப்பம் நட்பு கொள்ளும் பெருஞ்சிறப்பை தரும். அன்போடு இயந்த வழக்கு என்ப ஆறு இருக்கு என்போடு இயந்த தொடர்பு. உடம்போடு உயிரிருந்து என்னடா பிரயோஜனம், அன்போடு இருங்கடா வாழ்க்கை நேரில் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். அன்பிலார் எல்லாம் தமக்குரியார் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்பில்லாதவர் எல்லா பொருளும் தமக்கு மட்டும் உரியது என்று, நமக்கு மட்டுமே உரியது நினைக்காதீங்கப்பா. அன்புடையவர் தம் உடல் பொருள் ஆவி எல்லாமே பிறர்க்கென எண்ணிடுவார். அன்பாக இருந்தால் எல்லாமே மற்றவங்களுக்கு நினச்சிட்டு போயிடணும். ஸோ அழகாக சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம யார்கிட்டயாவது போயிட்டா அன்பு இல்லாமல் நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட நம்ம உரிமையாக வாடா போடா தான் பேசுவோம். நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட டேய் நண்பா அன்போடு இருறா என்னடா அப்படின்னு நம்ம எடுத்து சொல்கிற மாதிரி, புரியுதா உங்களுக்கு? எடுத்து நீங்கள் சொல்லணும். மாணவர்களாகிய செல்வங்களாகிய நீங்கள் எடுத்து பேச வேண்டும். ம் அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாளர் உளர். அன்பு அடைச்சி வைக்க முடியுமா? தாழ் போட முடியுமா? முடியாது. ரைட்டா? அன்புடைமை அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கோம். அடுத்தது இனியவை கூறல் அப்படிங்கிறதும் அடுத்தடுத்து நம்ம நடத்துவோம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வாய்மை இருக்குது. இனியவை கூறல், வாய்மை, அதுவும் நாளைக்கு பார்த்துருவோம். பொறையுடைமை ரெண்டு பார்ப்போம். அடுத்து பொறையுடைமை பார்க்கும்போது அடுத்து இன்னொன்று வரும். அடுத்து பொறையுடைமையை பற்றி ரெண்டு இடத்துல இருக்கும். அது நம்ம ஏதாவது அது சொற்பொருளுக்காக தான் அதை வச்சுருக்கோம். ரைட்டாப்பா? ஸோ அப்படியே அடுத்தடுத்து அடுத்து பார்த்துடலாம். ரைட்டாப்பா? So thank you thank you all. அதான் ஓல்டு புக்கில் தான் அந்த இலக்கணம் அப்படியே க்ளீனாக இருக்கும், அந்த அதிகாரங்கள் முதற்கொண்டு நியூ புக்கை விட. ரைட்டாப்பா? நமக்கு அந்த குறள், அதோடைய விளக்கம், அதுக்கான சொற்பொருள், அதுக்கான மையக்கரு என்ன, அந்த குறளை அங்கே பார்த்தோன்னா டக்குன்னு புரியணும். அவ்வளோதான் நம்ம நோக்கம். ஸோ அடிச்சு பண்ணணும், அவ்வளோதான். ரைட்டாப்பா? So thank you thank you to Alpha, thank you. அடுத்தடுத்த குறள் அடுத்தடுத்து பார்ப்போம். இது ஒரு பார்ட் ஒன், ஒரு அதிகாரத்தை பார்த்துருக்கோம். Thank you.